அப்படியே நம்ம காலையில் எழுந்து வண்டி எடுத்து ஓரம் விட்டுட்டு இறக்குற இடத்துல டிஃபன் சாப்பிடுவோன்னு வந்தோம். டிஃபன் சாப்பிட்டு முடிஞ்சுச்சு. எங்கன்னா அந்த இடம்தான். அப்படியே சும்மா ரொம்ப வில்லேஜ் இது. அப்படியே சாப்பிட்டு வண்டிக்கு நடைய கட்டிட்டோம். ஒரு அரை கிலோமீட்டர் வந்திருப்போம் நடந்து. நிறைய வண்டிங்க இருக்குது, லோடு இறக்கக்கூடிய வண்டிங்க. நாம் முன்னாடி எடுத்து வந்து நிப்பாட்டியிருக்கிறோம். ஆனால் நம்மளது முதல் வண்டி கிடையாது. நம்மளுக்கு முன்னாடி நிறைய வண்டி இருக்குது. அது தெரியுதுலாம் நம்மளுக்கு முன்னாடி இருக்கிற வண்டிங்க தான். நம்ம நைட் கொண்டு வந்து இங்கே நிப்பாட்டிருந்தோம். அதுக்கப்புறமா இப்போ காலையில் எடுத்து இங்கே விட்டுருக்கோம். டர்ன பிரகாரம் தான் இறக்குவாங்க. எப்போ ஆகுமோ தெரியல. இப்போ என் கண்ணுக்கு தெரிஞ்சு எனக்கு முன்னாடி ஒரு மூணு வண்டி நாலு வண்டி இருக்குது. அந்த டர்னு தெரியும் அந்த பக்கம் குறைஞ்சது ஒரு எட்டு வண்டியோ ஏழு வண்டியாவது இருக்கும்னு நினைக்கிறேன். பார்க்கலாம். மதியம் 12 மணி சரியா. இன்னும் எந்த வண்டியும் கூப்பிடலை. நம்மளும் நின்றுட்டு தான் இருக்கிறோம். நம்மளுக்கு முன்னாடி வந்த வண்டிகளும் எதையும் கூப்பிடலை. போய் கேட்டோம், சொல்கிறோங்கண்ணா அப்படின்னு சொன்னாங்க. அப்புறம் எதுவும் சொல்லலை, சைலண்ட் ஆகிட்டோம். பார்ப்போம், வெயிட் பண்ணுவோம், எவ்வளோ நேரம் ஆகுதுன்னு தெரியல.
இன்றைக்கி லோடு இறக்கலை. இப்போ டைமு 6 மணி ஆயிடுச்சு. சரி, நம்ம ஹோட்டல் இங்கத்துலேருந்து தொலைவாக இருக்குன்னு சொல்லி சாப்பாடு செய்ய ஆரம்பிச்சிட்டோம். அது உள்ளே என்ன வேகுதுன்னு பார்த்தீங்கன்னா முட்டை. போயிட்டு ஒரு 1.5 கிலோமீட்டர் போயிட்டு வாங்கிட்டு வந்தோம். முட்டை, தக்காளி பச்சடிக்கு தக்காளி வெங்காயம் அறுத்து வச்சாச்சு. With rice. முட்டையை பொரித்து வேச்சு அப்புறம் எண்ணெயில் பொரித்து அப்புறமா நம்ம தக்காளி சட்னியில் ஆட் பண்ணி சாப்பிட போகிறோம் இன்றைக்கி. அதுதான் இன்றைக்கி நம்ம வீட்டில் ஸ்பெஷலு. அரிசி ஊற வச்சாச்சு. முட்டை வெந்துட்டுருக்கு. இன்னொரு 5 செகண்டில் 5 நிமிஷத்தில் வெந்துடும். வெந்துருச்சுன்னா நம்ம முட்டையை எடுத்து ஓரமாக வச்சுட்டு ரைஸை வச்சிடலாம்.
மூணாவது நாள் நம்ம இன்னைக்கு லோடு இறக்கிட்டு கிளம்ப போகிறோம். கிளம்பியாச்சு. 3 நாள் வச்சு செஞ்சு விட்டாங்க லோடு இறக்காமல். இன்றைக்கி மூணாவது நாள். டைம் பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு 9 மணி ஆகுது. இப்போது நம்ம இங்கத்துலேருந்து ஒரு இடத்துக்கு சொல்லியிருக்காங்க, தூத்துக்குடி போக சொல்லியிருக்காங்க. நமக்கு எந்த ஊருக்குன்னெலாம் தெரியாது, அங்கே போனால் தான் தெரியும். நாம் இப்போ தூத்துக்குடி தான் பயணம் செய்ய போகிறோம். நம்ம இருக்கிற இடத்துலேருந்து தூத்துக்குடிக்கு நான் இப்போ வரையிலும் போனதில்லை. மேப்பை நம்பி தான் போக போகிறேன், பார்க்கலாம். இப்போ நம்ம புதுக்கோட்டையிலேருந்து தூத்துக்குடிக்கு பயணம் செய்ய போகிறோம்.
நாம் அப்படியே வந்து காரைக்குடியில் ஒரு இடத்துல வந்து சாப்பிட்டோம். ஏன் கேட்குறீங்க அந்த கொடுமையை? எந்த இடம்னு தெரியல, ஏரியா பொறுத்து இல்லை. ஆனால் காரைக்குடி சரௌண்டிங் தான் இது. அப்படியே சாப்பிட்டு கிளம்பிட்டோம். நம்ம வண்டி அங்கே நிற்கிது. இன்னொன்று என்னென்னு பார்த்தீங்கன்னா டேஸ்ட் நல்லாயிருக்கு, ஆனால் குவான்டிட்டி தான் ரொம்ப கம்மியாக தராங்க. ரேட் பார்த்தீங்கன்னா எது எடுத்தாலுமே 80 ரூபா அந்த மாதிரி ரேஞ்சில் தான் இருக்குது. இப்போ நான் 2 பேரும் சாப்பிட்டது ஆளுக்கு 100 ரூபா தான் ஆச்சு. இருந்தாலும் குவான்டிட்டி கம்மி, என்ன பண்ணுறது? அப்படியே நம்ம எங்கே திருந்தாலும் நம்ம கூகுள் மேப்பை பார்த்து தான் போக போகிறோம். நம்ம இந்த டைம் சாரி இந்த இடத்துக்கு வந்து ரொம்ப நாள் ஆகிப்போச்சு. ரொம்ப நாள் ஆகுறதுங்கிறத விட ரொம்ப வருஷங்கள் ஆகுது. இந்த சைட்லாம் நம்ம போனதே இல்லை. நான் ஒரு பஸ்ஸில் வந்து கண்டக்டராக ஓடிட்டு இருந்தேன், கிளீனராக ஓடிட்டு இருந்தேன் டூரிஸ்ட் பஸ்ஸில். அப்போது வந்தது கொஞ்சம் கொஞ்சம் ஞாபகம் இருக்குது. இருந்தாலும் ரொம்ப வருஷங்கள் ஆயிடுச்சு இல்லையா, நமக்கும் தெரியல. மேப்பை பார்த்து தான் போகணும். சரி வாங்க, அப்படியே போக போக பார்த்துக்கிட்டே போகலாம்.
Okay okay okay.
என்னடா கோயில் இது? ஏண்டா ஏண்டா
இது என்ன ஊர் இது?
இது என்னமோ ஊர் போட்டுருந்துச்சா? கந்தான் கோட்டையா என்னமோ போச்சா? காளைய என்னமோ இருடா, நான் மேப்லேயே பார்த்துறேன். அது இருக்குது பாரு பேர்.
காய ஓடையா?
ஆஹா, அது காயன்பாளையமா என்னமோ இருந்துச்சு அது. இப்போதானடா மேப்பில் பார்த்தேன், அதுக்குள்ளே மறந்துருச்சு அது.
டக்குன்னு ஞாபகம் வராது.
காளையன்பாளையமா காளையன் கோட்டையோ என்னமோ இருந்துச்சு அது.
காளையார்பாளையமா?
காளையார்பாளையம் அதான் நினைக்கிறேன். ராமநாதபுரம் மாவட்டம் சாயல்குடியில் இருக்கோம். அப்போது நானே ஒரு 12 மணிக்கு சாப்பிட்டு படுத்துட்டேன். மாப்பிள்ளை தான் ஓட்டிகிட்டு வந்தார். சாயல்குடியில் வந்து எழுப்புனா அப்படியே அங்கேருந்து ஒரு டீயை போட்டு எடுத்து குடிச்சாச்சு. அப்படியே கடலோரமாக பயணிச்சுட்டு இருக்கோம். இன்னும் நம்ம போகக்கூடியது 65 கிலோமீட்டர். தூத்துக்குடி ஆஃபீஸ், நம்ம போகக்கூடிய ஆஃபீஸ் 65 கிலோமீட்டர் இருக்குது. அந்த கடலோரமாக தான் போயிட்டுருக்கோம். ரோடெல்லாம் அங்கே புதுசாக போட்டிருக்காங்க. சும்மா அப்படியே நல்லா தான் இருக்குது வண்டி ஓட்டுறதுக்கு. வேம்பர் அப்படிங்கிற ஊரை தாண்டிட்டோம். வேம்பர் வரையும் நம்ம கடலோரம் பயணிச்சுட்டு இருக்கோம். வேம்பரை தாண்டினதுக்கப்புறம் கடல்லேருந்து கொஞ்சம் தள்ளி போக போகிறோம். நம்ம இந்த வழியெல்லாம் வர்றது ஃபஸ்ட் டைம், ஃபஸ்ட் டைம்னு சொல்ல முடியாது, வந்திருக்கிறோம் ரொம்ப நாளைக்கு முன்னாடி. மறுபடியும் ரொம்ப நாள் கழித்து வர்றதுனால சத்தியமாக எனக்கெல்லாம் ஞாபகமே இல்லை. ஏன்னா ரொம்ப வருஷங்கள் ஆயிடுச்சு. இந்த மாதிரி ரோட்டில் பயணம் செய்யணும்னா எனக்கு ரொம்ப ஆசை. ரெண்டு சைடுமே மரங்கள் நல்லாயிருக்கும். ஏன்னா நாங்கள் இருந்த கிராமத்தில் எங்கள் ஊரில் வந்து இப்படி தான் இருக்கும் ஆரம்ப காலங்களில். இப்போ இல்லை, இப்போ இருக்குது மரங்கள்லாம் அதிகமாக இல்லை, நிறைய மரங்கள் எடுத்துட்டாங்க. நிறைய லெஃப்ட் அண்ட் ரைட் பூரா புளிய மரம் சூப்பராக இருக்குது பாருங்க. ரோட்டில் பார்க்குறதுக்கு அவ்வளோ அருமையாக இருக்குது. அப்புறம் நம்ம இந்த கொளத்தூர் அப்படிங்கிற ஊரை பாஸ் பண்ணிட்டோம். தூத்துக்குடிக்கு முன்னாடி குறுக்குச்சாலை அப்படிங்கிற இடத்துல போய் தான் ஜாயின் பண்ண போகிறோம் நம்ம. இப்போ டைம் ஒரு 3:30 ஆயிடுச்சு. நம்ம இன்னும் ஒரு 25 கிலோமீட்டர் தான் போகணும் நம்ம ஆஃபீஸுக்கு. இங்கேருந்து 25 கிலோமீட்டர் தான் இருக்குது. இப்போ டைம் ஒரு 3:30 மணி. கடலோரம் பயணம் செய்கிறதுனால நல்லாவே ஓரளவுக்கு குளிர் எஃபெக்ட் நல்லாவே தெரியுது, குளிருது. மரங்க போயிடுச்சு, அவ்வளோதான். மரங்களை தாண்டி வந்துட்டோம். வாரம் அப்படியே போயிட்டே இருக்கும்.
குறுக்கு சாலை வந்தாச்சு. நம்ம இங்கத்துலேருந்து லெஃப்ட் எடுத்து சரியாக 12 கிலோமீட்டர் நம்ம ஆஃபீஸு. ஏன் ரோட்லேயே நிப்பாட்டிட்டு இருக்கிறாங்க வண்டிங்கெல்லாம், என்னாச்சுன்னு தெரியல. ஐயோ, விபத்துங்க. பேக்கில் கொண்டு வந்து ஆக்சிடெண்ட் ஆகிருப்பாங்க. நம்ம இந்த தூத்துக்குடி டோல்கேட்டு இங்கே நம்ம லைனில் ஒரு வண்டி அப்செட் ஆகிருக்கு. எங்கன்னு உங்களுக்கு காமிக்கிறது கிளியராக. டயரெல்லாம் சுத்தமாக காலி.